திருக்கடவூரிலே அந்தணர் குலத்திலே அவதரித்தவர் சுப்பிரமணிய ஐயர். அவருக்கு அரசு பணி, பஞ்சாங்கம் வாசிக்கக்கூடிய பணி. நாள், திதி, யோகம், நட்சத்திரம், கரணம் இந்த பஞ்ச அங்கங்களை அவர் தினம்தோறும் அரசாங்கத்திலே வாசிக்க வேண்டும். அவர் ஸ்ரீவித்யா உபாசகர். சதா சர்வ நேரமும் அவர் அன்னையை தியானித்து கொண்டிருப்பவர். அந்த காலகட்டத்திலே முதலாம் சரபோஜி மன்னர் தஞ்சையிலிருந்து காவிரி பூம்பட்டினத்துக்கு வருகிறார் தை அமாவாசை அன்று. அன்று அவர் தன்னுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து விட்டு அபிராமி அம்மையின் கோவிலுக்குள் வந்து அன்னையை பணிகிறார். ஆனால் திரும்பி வரும்பொழுது இந்த சுப்பிரமணிய ஐயரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். ஐயா, இன்று என்ன திதி அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? அம்பிகையுடைய முக லாவண்யத்தில் அவருடைய மனம் ஈடுபட்டிருக்கிறது, அவர் யோகத்திலே இருக்கிறார். அதனால் அவர் சொல்றாரு இன்றைக்கு பௌர்ணமி திதி என்று. ராஜா என்ன சொல்றாரு? இன்றைக்கு நிலவு உதிக்காவிட்டால் உனக்கு அரசாங்க தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு. அபிராமி பட்டர் சுயநினைவுக்கு வருகிறார். என்ன பண்றாரு? அம்பிகையை சரணடைகிறார். அபிராமியினுடைய கோவில் வளாகத்திலே ஒரு குழியை வெட்டி அதிலே விறகுகளை அடுக்கி நெருப்பை மூட்டிவிட்டு அதற்கு மேலே ஒரு பலகையின் மேலே நின்று கொண்டு அபிராமி அந்தாதி பாடத் தொடங்குகிறார். அவர் பாடிக்கொண்டே வருகிறார். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு ஒரு கயிறை அவர் அறுத்து கொண்டே வருகிறார். 79வது பாடலை பாடுகிறார். விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே கழன்று வெம் பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கைவர் தம்மோடென்ன கூட்டணியே. இந்த பாடலை பாடியவுடன் அம்மா என்ன செய்கிறாங்க? தன்னுடைய தாடங்கத்தை கழற்றி வீசி எறிகிறார்கள் வானத்திலே. அது முழு நிலவாக பிரகாசித்தது. இதை கண்டவுடன் ராஜாவுக்கு புரிந்துவிட்டது, இவர் அம்பிகையின் அருள் பெற்றவர் அப்படின்னு. அம்பிகையினுடைய அருள் பெற்றால் என்னதான் அதிசயம் நிகழாது?